ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை மாவு கருப்பட்டி போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த போண்டா ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி கருப்பட்டி வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் வெல்லத்தில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லா தான் இருக்கும். இந்த வெல்லம் முழுங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது பாகு செய்ய போகிறதுல வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இதில் நான் ரெண்டு ஏலக்காய் சுக்கு தட்டி சேர்த்துக்கிறேன். இது சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வெல்லத்தில் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒரு கப் கோதுமை மாவு, அரை கப் ரவை, ஒரு பிஞ்ச் சால்ட்டு, அரை ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். பலகார சோடா தான். நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்து இது கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து எடுத்துக்கலாம். வெள்ளை தண்ணி இருக்கிற வரைக்கும் கலந்துக்கிட்டு மீதிக்கு நார்மல் வாட்டர் சேர்த்து கலந்துக்கலாம். ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்கிறேன். வாழைப்பழம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதை கொஞ்ச நேரம் ரெஸ்ட் பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க அப்படியே. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க, அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், போண்டா ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட கோதுமை மாவு கருப்பட்டி போண்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.